எல்லோருக்கும் நமஸ்காரம். எங்கள் Praghi Vlogsல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுலைமான் டீ. கேரளா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டீ, that சுனை சுலைமான் டீ. இந்த டீ வந்து நம்ம மண்பானையில் தான் பண்ண போகிறோம். Because இதோடைய ஸ்பெஷலே இந்த மண்பானை தான். வீட்டில் மேபி மண்பானை இல்லைன்னா நீங்கள் அகல் விளக்கு நார்மல் பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. ஸோ இது ஒரு ஆஃப் லிட்டர் மில்கில் நீங்கள் ஒரு அரை கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ சுண்டை காய்ச்சதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் போடக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேவையான நீங்கள் டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் பெப்பர் அண்ட் ஜிஞ்சர் இதை நல்லா நசுக்கி அந்த மெ அந்த டீயில் அந்த மில்கில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்ம பிரியாணிக்கு போடக்கூடிய அந்த பட்டை, அதுக்கப்புறம் அன்னாச்சி பூ, கொஞ்சம் போல் பெருஞ்சீரகம், அதன் பிறகு ஏலக்காவை நல்லா இடித்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஸோ பொங்க விடுங்க. ஸோ டீ வந்து இந்த பானையில் செய்யும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், because அது நல்லா பொங்கிடும்.
ஸோ ஃபைனலாக பனக்கற்கண்டு போட்டுக்கலாம்.
ஸோ ஃபைனலாக நீங்கள் இந்த பனை வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ நீங்கள் ஆட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
டீ ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா?
ஸோ ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அகெயின் இது விட மாட்டீங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.